இன்றைக்கி ஆருத்ரா தரிசனம் முன்னிட்டு களி உண்டாக்க போகிறேன். களி எப்படி உண்டாக்குறதுன்றது நான் காமிச்சு தரேன். இது வந்து பச்சரிசி. பச்சரிசியை நல்லா அலம்பிட்டு அதை அப்படியே ட்ரையாக வச்சுட்டேன் வடிகட்டி. அப்புறம் நம்ம சீஞ்சட்டியில் போட்டு நல்லா இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌனாக வறுத்து எடுத்துட்டுருக்கேன். இந்த டம்ளருக்கு 2 டம்ளர் அரிசி எடுத்துட்டுருக்கேன். அந்த டம்ளராலேயே 1க்கு 1ன்ற இதுக்கு 2 டம்ளர் வெல்லத்தை எடுத்துட்டுருக்கேன். முந்திரி பருப்பு, தேங்காய், நெய், இதுக்கு தேவையானது இவ்வளோதான். இப்போ நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா, இதை வறுத்த அரிசியை வந்து நல்லா ரவை பதத்துக்கு நான் உடச்சிக்க போகிறேன். உடச்சின்னு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நான் அந்த அரிசியை வந்து இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போது இந்த வெல்லம் இருக்கு இல்லையா, இந்த வெல்லத்தை வந்து நான் கடாயில் போட்டுட்டு விடுறேன். 2 டம்ளர் வெல்லம் எடுத்துகிட்டு இருக்கேன். அதாவது 1 டம்ளர் அரிசிக்கு 1 டம்ளர் வெல்லன்ற இதுக்கு நான் எடுத்துகிட்டு இருக்கேன். அதையும் இது பண்ணியிருக்கிறேன். 1 டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணி வீதம் 6 டம்ளர் தண்ணி நான் விட போகிறேன். இப்போ இதில் 6 டம்ளர் தண்ணி விட்டுன்னு இருக்கேன். வெல்லம் எல்லாம் இதுவும் கரையட்டும், இந்த தண்ணியில் கரையட்டும். அதுக்கப்புறம் நம்ம வடிகட்டணும். இது வெல்லத்தை நல்லா வடிகட்டிவிட்டேன். வடிகட்டிட்டு அடுப்பில் விட்டுருக்கேன். இப்போது திருவி வச்சுருக்கிற தேங்காயும் இதுலேயே நான் போட்டுன்னு விடுறேன். இப்போ இந்த வெல்லம் வந்து நல்லா தலைக்கிறது. இப்போ இந்த பொடிச்சு வச்சுருக்கிற இந்த ரவையை இதில் இப்போ இந்த ரவையெல்லாம் இதில் போட்டுட்டு இதெல்லாமே உடஞ்சி கிடச்சிடும், பயப்பட வேண்டாம். ஏன்னா வறுத்த அரிசி தான். ஸோ இது உடஞ்சிடும் எல்லாமே. நமக்கு அடுப்பை கொஞ்சம் சின்னது பண்ணிக்கோங்க. சின்னது பண்ணிவிட்டு இதெல்லாம் உடச்சி விட்டுடலாம். இப்போது இது நல்லா கட்டை முட்டை இல்லாதக்கு நல்லா வந்திருக்கு. இதில் நான் ஸ்லிம்மில் வச்சு நான் தட்டை போட்டு மூடி வைக்க போகிறேன். அந்த சூட்டுக்கே இது நல்லா வெந்து கிடச்சிடும். மூடி வைக்கிறேன், அப்புறமா காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கோ, நல்லா வெந்தாச்சு. நல்லா உதிர உதிராக இருக்குது பாருங்கோ, சூப்பராக இருக்குது.
இப்போ இதில் முந்திரி பருப்பு தாளித்து போட போகிறேன். இன்னொன்று என்னென்னா, இதில் வந்து நம்ம ஏலக்காயெல்லாம் போடப்படாது. ஏலக்காயோ சுக்கோ எதுவும் போட, ஏன்னா இது வறுத்து நம்ம அரிசி வந்து வறுத்து பொடிச்சு பண்ணுறோம், அதோடைய மணம்தான் இதில் இருக்கணும். இப்போ நம்ம ஏலக்காய் பவுட்ரு போட்டுட்டோம்னா சக்கரை பொங்கலோடைய ஸ்மெல் வந்துடும். அதனால் அதை போடாதிக்கு வெறுமனே வெறும் முந்திரி பருப்பு ஒண்டி நெய்யில் பொரித்து இதில் நம்ம போடலாம். இப்போது நெய்யை விட்டுருக்கேன், உண்டுன்னு கொஞ்சம் நிறையவே விட்டுருக்கேன் நெய். முந்திரி பருப்பும் போட்டிருக்கேன். இது செவந்த பின்ன நம்ம இந்த களியில் எடுத்து இதை போடலாம். இப்போ இது முந்திரி பருப்பு வறுத்து இதில் போட்டாச்சு. இப்போ நான் களி உண்டாக்கியாச்சு. எல்லாரும் இதை ட்ரை பண்ணுங்கோ. Ammama's Kitchen புதுசாக பார்க்குறவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, கமெண்ட்ஸ் கொடுங்கோ. எல்லாரும் இதை திருவாதிரைக்கு களியும் கூட்டும் உண்டாக்கி சிவனுக்கு நைவேத்தியம் பண்ணி அவளுடைய ஆசீர்வாதத்தை எல்லாரும் வாங்குங்கோ. களி, திருவாதிரை களி ரெடி ஆயிடுது.